இனி யாரும் என்னோட ஷாலினியை பொண்ணு பார்த்துட்டு போயிருப்பாங்க. யாருக்கு தெரியும், மேரேஜ் டேட்டே கூட ஃபிக்ஸ் பண்ணாலும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவளோட லைஃப்ல அவள் மூவ் ஆன் ஆகிட்டு போயிட்டு இருக்கா. நீ எப்படா ரவி திருந்துவ? நீயும் மாறணும் ரவி.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ சார், இங்க ரவிங்கிறவரை பாத்தீங்களா?
ஹே ஷாலினி, நீ என்னப்பா இங்க?
ஏன் சாருக்கு தெரியாதோ?
ஹே என்னப்பா, இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்கல்ல, நீ என்ன இங்க இருக்க?
ஓ, சாருக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? நான் கூட மறந்து போயிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஹே ஷாலினி, என்னப்பா இப்படி விளையாடுற?
யாருடா இப்ப விளையாண்டுட்டு இருக்குது? நான் என்னடா சொன்னேன்? பொண்ணு பார்க்க வராங்க, கரெக்ட் டயத்துக்கு வந்துடுடான்னு சொன்னேன்ல. அவங்க வந்து என்னை பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க. நீ என்னடானா இன்னும் இங்கே கம்பெனிலே உட்காந்துருக்க. என்னை விட உனக்கு இந்த வேலை தானே முக்கியமா போச்சு.
ஹே ஷாலினி, சாரிப்பா, என்னால வர முடியல, ஒரு சின்ன வேலை, அதனால தான்.
போடா, ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டே இரு. நீ வீட்டை விட்டு வெளியில வந்ததுலேருந்தே சரியில்லை, எப்போ பாரு அவாய்ட் பண்ற. என்ன நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பே தூக்கி எரிஞ்சிடலாம்னு நினைச்சிட்டியா?
ஹே ஷாலினி, ஏன்பா இப்படிலாம் பேசுற? நான் அப்படிலாம் பண்ணுவேனா சொல்லு? என்னை விட அதிகமா என்னை பத்தி உனக்கு தானே தெரியும். ம்.
அதனால தான்டா கேட்குறேன், எந்த வேலை இருந்தாலும் நீ எனக்காக என்ன வேணா செய்வ. ஆனா இப்போ எனக்கு முக்கியமான நாள்னு தெரிஞ்சிருந்து நீ வராம இருந்திருக்க. அதுதான் என்னால் ஏத்துக்கவே முடியல. போடா.
ஏய் ஷாலினி, என்னோட செல்ல ஃப்ரெண்டுல, இப்படியா கோச்சுக்குவ? உன்னோட ரவியை நீ மன்னிக்க மாட்டியா? ம் சரி சொல்லு, இப்ப சொல்லு, நம்ம எங்க போலாம்? ம்.
ஏய் நெசமாவா சொல்றேன், வரியா? நம்ம வெளியில போமா?
<laughs> நிஜமா தான் சொல்றேன், வா நம்ம எங்கேயாவது போலாமா? எங்க போலாங்கிறது நீ முடிவு பண்ணிக்கோ. ம்.
எங்க உன்னோட எம்டி ஃப்ரெண்டு காணுமே. அவன் தான் ஏதாவது வேலையை கொடுத்து உன்னை உட்கார வச்சிருப்பான். நீ தான் அவன்கிட்ட கேட்காம எங்கேயுமே கிளம்ப மாட்டியே. எங்க அவனை ஆளையே காணோம்?
ஹேய், எம்டினா அவனோட ரூம்ல இருப்பான், எப்பயுமே என் பக்கத்துலயேவா இருப்பான்? அவன் ரூம்ல இருக்கான்ப்பா. அட யாருப்பா இது? எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுது.
ஏய், இந்த நக்கல் தானே வேணாங்கிறது.
அட நம்ம ஷாலினி, என்னம்மா காத்து இந்த பக்கம்லாம் வீசுமா? என்ன புதுசா கம்பெனிக்கெல்லாம் வந்திருக்க?
நீ தான் என் ஃப்ரெண்டை பிடிச்சு வச்சுக்கிட்டியே வேலைக்கு, அதனால தான் அவன் எங்க கூப்பிட்டாலும் வரவே மாட்டேங்கிறான்.
டேய் அப்பா, இது என்னடா புதுசா இருக்கு? நான் எப்படா உனக்கு வேலையை கொடுத்து உட்கார வச்சேன்? நீ எங்க போறேன்னு என்கிட்ட கேட்ட? என்னங்கடா இது உலகமாக நடிப்பா இருக்கேடா. அச்சோ, இந்த ராஜீவ் வேற உளறானே. டேய் ராஜீவ், அந்த ஆர்வி பில்டர்ஸ்ல அவங்களுக்கு சப்மிட் பண்ண வேண்டிய ஒரு ப்ராஜெக்ட் இருந்துச்சுல, அதை கூட நீ ரெடி பண்ண சொல்லியிருந்தேடா. அப்ப சரி, ஏதோ ஒரு உல்டா லங்கடி வேலை பார்க்கறான், அதான் சமாளிக்கிறான். சரி நம்மளும் சமாளிப்போம், என்ன பண்ண, ஃப்ரெண்டா போயிட்டானே. அட அந்த ப்ராஜெக்டா? ஆமா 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 ஷாலினி, நான் தான் ஒர்க்கு கொடுத்துருந்தேன். சரி என்னவா, நீ எங்க கூப்பிட்ட, நான் எங்க விடாம விட்டுட்டேன்?
ஓ, உங்ககிட்ட நான் சொல்லலைல, இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க ராஜீவ்.
இப்போ சொல்லு, அது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அதுக்கு என் ஃப்ரெண்டு என் கூட இல்லைன்னா எப்படி இருக்கும் சொல்லு? நீயே சொல்லு இவனுக்கு எடுத்து. எப்போ பாரு உன்கிட்ட வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து வேலை வேலைன்னே திரியிறான். என் கூட சரியா கூட பேச மாட்டேங்கிறான்.
டேய் மச்சான், உனக்கு இப்போ எவ்வளோ வேதனையா இருக்கும்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுதுடா. ச்சே, இப்படி ஒரு விஷயம் வேகமா நடக்கும்னு நானுமே நினச்சி பார்க்கல. ஏம்மா ஷாலினி, என்ன அவசரம்? அன்னைக்கு கோயிலில் பார்த்தவங்க தானே, என்னம்மா அதுக்குள்ளே பொண்ணு கேட்டு வந்துட்டாங்க? கொஞ்சம் நல்லா விசாரிங்க, எதுவும் இடக்கு முடக்கான ஆளுகளா இருக்க போறாங்க.
<laughs> இந்த ராஜீவ்க்கு எப்போ பாரு காமெடி தான். டேய் ராஜீவ், அந்த மாமா வந்து வேற யாரும் இல்லை, எங்கள் அப்பாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ நீ சொல்கிற மாதிரி உட்டாலங்கடி ஆளுகள்லாம் கிடையாது. ஓகே?
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. இவளுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
சரி ரவி, அப்போ கிளம்பு வா, நம்ம வெளியில் எங்கிட்டாவது போகலாம்.
வெளியில எங்க போறீங்க?
டேய் எம்டி சார், எங்கேயா போவேண்டா, உனக்கு என்ன? இங்கே பாரு, அவன் வேலையை முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அதனால தான் என் கூட வரேன்னு அவனே வாலண்டியராக சொல்லியிருக்கான். இப்போ ஏதாவது வேலை கொடுத்து உட்கார வைக்கலான்னு பார்த்தா பிச்சு புடுவேன் ராஸ்கல்.
அவன் மூஞ்ச பாருங்களேன், பேரஞ்ச மாதிரி நிக்கிறான், சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம. டேய் ரவி, நீயே வாயை திறந்தாதான் உண்டு.
டேய் ரவி, நான் அப்பா வந்து பேசிட்டு இருக்கேன், நீ அமைதியாவே நிற்கிற. என்ன வெளியில போலான்னு சொல்லுங்க, கிளம்புவோமா?
ஆ கிளம்பலாமே ஷாலினி. ஆ போவோம். ராஜீவ், நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு கிளம்பிக்கலாமாடா? ஏய், நீ கிளம்பணும்னு நினைச்சது தப்பு இல்லடா. ஆனா கிளம்புறேன்னு பிளான் வரைக்கும் போட்டுட்டு கிளம்பலாமான்னு பெர்மிஷன் வேற கேட்கிற பாரு. இதைத்தாண்டா என்னால தாங்கிக்க முடியல. எப்படா இப்படி அப்பாவியா இருக்க? டேய், முகத்தை கொஞ்சம் மாத்துடா, பார்க்கவே சகிக்கல, சிரிச்ச முகமா இரு. டேய் ராஜீவ், எல்லாம் தெரிஞ்சும் நீயும் இப்படியே பேசுற பாத்தியா? அப்படியா? அப்ப வேற எப்படி பேசலாம்? சொல்லு, எப்படி பேசலாம்? ஓ வாயை கடை வாங்கிட்டு போய் நான் அவட்ட I love you சொல்லிட்டு வரலாமா? சொல்லுடா. டேய், உனக்கு நக்கல் தான்டா. பின்ன என்னடா, நீ சொல்லாம வேற யார் போய் சொல்ல முடியும் அவகிட்ட? நாங்க சொன்னா என்ன சொல்லுவா தெரியுமா? ஃப்ரெண்டா தான் பழகுறோம், ரவி என்ன ஃப்ரெண்டா தான் நினைக்கிறான் அப்படின்னு எங்களையே கடுப்பேத்துறாடா அவ. ஸோ இன்னைக்கு வெளியில கூட்டு போறேன்னு சொல்றால, தயவு செய்து இப்பயாவது போய் உன் மனசுல இருக்கிறத அவகிட்ட ஓப்பனா சொல்லு. இன்னும் எதுவும் மிஞ்சி போகலடா. இப்பயும் நீ விட்டேன்னு வை, எல்லாம் கைமீறி போயிடும். அப்புறம் நீ பாட்டுக்கு தாடி வளர்த்துக்கிட்டு தேவதாசா போக வேண்டியதான், பாத்துக்கோ.
டேய் என்னடா ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? என்ன வரதா உத்தேசம் இருக்கா, இல்லை இன்னொரு பிளான் போடுறீங்களா?
தாயே, நாங்க ஒரு பிளானும் போடலாமா? நீ உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போலாம், தாராளமா கூட்டிட்டு போலாம். கிளம்புங்கப்பா, கிளம்புங்கடா சாமி, காத்து வரட்டும், கிளம்புங்க. <laughs> ஹே ஷாலினி, விட்டா அவன் பேசிட்டே இருப்பான். சரி வா, நம்ம கிளம்புவோம். சரிடா ராஜீவ், அப்ப நான் கிளம்புறேன். ஆ சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க.
ஓகே ராஜீவ், பாய்.
பாய்மா பாய், வேகமா கிளம்புங்க. இங்கனே ஒரு மணி நேரம் இழுக்காதீங்க. அங்க போய் பேசுனீங்கன்னாவது ஒரு முடிவு கிடைக்கும். அங்க போய் நிறைய பேசுங்க. பாய். இப்பயாவது இந்த ரவி சொன்னானா நல்லா இருக்கும். என்ன செய்யறானோ யாருக்கு தெரியும். போய் வரட்டும், சொல்லத்தான் முடியும். வேற என்ன நம்மளால செய்ய முடியும்? வேற ஏதாவது திருக்கல் வேலை பார்த்து விடலாம். அது தெரிஞ்சா ஆடு ஆடுன்னு ஆடி போடுவான். அதனாலதான் அதெல்லாம் பார்க்காம இருக்கேன். பார்ப்போம். திருக்கல் வேலைக்கு வேலை வச்சாங்கன்னா செஞ்சுட்டே ஆகணும்.
ஆமா, நம்மால் பூஜா அங்கதானே இருந்திருப்பா. அவ இருந்துமா இந்த பூ வைக்கும் விழா நல்லபடியா முடிஞ்சிருச்சு. முதல்ல அவளுக்கு கால் பண்ணி பேசணும். என்னம்மா ஷாலினி, ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுதே, என்ன விஷயம்?
போடா டேய், தெரியாத மாதிரியே கேட்குற பத்தியில. இன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்கல்ல?
ஆ ஆமா,
மாப்பிள்ளை பேர் என்னன்னு கேட்க மாட்டே நீ?
உங்ககிட்ட பேசின இதுல விட்டுட்டேன். சொல்லு, பையன் பேர் என்ன?
அதுக்கேண்டா இவ்வளோ திணற? மாப்பிள்ளை பேரு ரமேஷ்.
ஓ அப்படியா? ஸ்வீட் நேம், நல்லா இருக்கு.
ஓ அப்படியா? சாரு முகத்துல சந்தோஷம் தெரியலையே.
ஹேய் ஷாலினி, நான் சந்தோஷமா தாண்டி இருக்கேன். என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆக போது கொஞ்சம் பிரிய போறோங்கிற வருத்தம் இருக்கும்ல, அது கூட இருக்கக்கூடாதா?
ஏ ஆமாப்பா ரவி, எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் என்ன, நான் ரொம்ப தூரம் போக போகிறது இல்லையே, பக்கத்தில் தானே. எப்போ உன்னை பார்க்கணும்னு தோணாலும் கண்டிப்பாக நான் வந்துடுவேன். நீயும் அதே மாதிரி எப்போ உனக்கு பார்க்கணும்னு தோணுதோ என்னை தேடி கண்டிப்பாக வரணும், புரிஞ்சுதா?
எல்லாம் தங்கள் ஆணைப்படியே நடக்கும் மகாராணி. போதுமா?
டேய் போதும் போதும், ரொம்ப பண்றடா.
நீ இப்படி சிரிக்கும்போது பார்க்க அழகா இருக்கு ஷாலினி. நான் என்னோட காதலை சொல்லி இந்த சிரிப்பு காணாம போக வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. நீ இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறதுலே தெரியுது ரமேஷ் உனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு. உன்கிட்ட காதலை சொல்லி உன்னைய கஷ்டப்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை. பரவாயில்ல, என்னோட காதல் ஒருதலை காதலாகவே இருந்துட்டு போகுது. காதல்ல ரெண்டு பேர் இருக்கணுங்கிறது அவசியம். ஆனா ரெண்டு பக்கமும் காதல் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே. நீ என்னத்தான் காதலிக்கணும்னு உன்னைய கட்டாயப்படுத்த நான் ஒன்றும் சைக்கோ கிடையாது. உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், உன் மனசுல இருக்கிற பெஸ்ட் ஃப்ரெண்ட், அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டாக்கான இடமே எனக்கு போதும். அதுக்கு மேலே எதுவும் வேணாம் ஷாலினி.
டேய் என்ன யோசிக்கிற?
அது ஒன்றும் இல்லை ஷாலினி, உன் முகத்துல இருக்க சிரிப்பை பார்த்தாலே தெரியுது ரமேஷ் உனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு போலயே, அப்படித்தானே?
ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, அப்பாவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு, ஸோ எனக்கு ஓகே. அப்பாவுக்கு பிடிச்சா அப்பீல் எது? ம்.
ஓ அப்படியா? அப்ப மேடம் மனசுல இருக்கிறத சொல்ல மாட்டீங்களா? என்ன வெக்கமா? இதுக்கு பேர் தான் வெக்கமா? என் ஷாலினிக்கு வெக்கப்படலாம் தெரியுமா?
ஏய் ரவி போடா, நீ ரொம்ப கிண்டல் பண்ற. சரி நீ 1 மினிட் வெயிட் பண்ணு, நான் ரெஸ்ட் ரூம் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி ஓகே ஷாலினி, போயிட்டு வா. ரமேஷ்ங்கிற பேரை கேட்டோடனே என் ஷாலினி முகத்துல எவ்வளோ சந்தோஷம். உன்னோட இந்த சந்தோஷத்தை நான் கெடுக்கவே விட மாட்டேன் ஷாலினி. என்னோட காதல் கடைசி வரைக்கும் உனக்கு தெரியாட்டியும் பரவாயில்ல. உன்னோட காதலை நான் வாழ வைப்பேன். நீயும் ரமேஷும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும். உன் கல்யாணத்தை முன்னாடி நின்று நானே நடத்தி வைப்பேன்.
டேய் ரவி, என் கூட வாயேன்.
ரமேஷ்னு ஏய், என்னாச்சு ஷாலினி, எங்க கூப்பிடுற?
ஹே வாப்பா, உனக்கு ஒரு முக்கியமான பர்சனை அறிமுகப்படுத்திக்கணும், வா.
ஹே ஷாலினி, இங்க யார் இருக்கா? யாருமே இங்க இல்லையே. யாரையோ இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொன்னேன்.
வெயிட் பண்ணுப்பா, வெயிட் பண்ணு.
ஹாய் ஷாலினி.
வாங்க ரமேஷ். இந்த இவன் தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரவி. இவனை தான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொன்னேன். ஏய், இவர் தான் ரமேஷ். நேற்று என்னை பொண்ணு பார்க்க வந்தாரே, அவர் தான்.
ஓ, இவர் தான் ரமேஷா? ஹாய் ரமேஷ், எப்படி இருக்கீங்க? உங்களை பத்தி ஷாலினி நிறைய சொல்லியிருக்கா. ஓ அப்படியா? நீங்க என்ன பண்றீங்க? என்ன ரமேஷ்? ஹே இல்ல, அதாவது நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு கேட்டேன்.
இவன் அப்பாவோட ஃப்ரெண்ட் ராஜீவ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான்.
ம் ஆமா ரமேஷ், ராஜீவ்கிட்ட தான் நான் ஒர்க் பண்றேன். ஓ அப்படியா? ராஜீவ் எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கு. சரி ஓகே, சரி நீங்க பாருங்க, நான் கிளம்புறேன். ஓகேவா? ஷாலினி, நீ வேணா என் கூட வரியா? நான் போய் வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன்.
இல்லை ரமேஷ், பரவாயில்ல இருக்கட்டும். நான் ரவி கூட தான் வந்தேன். நான் ரவி கூடயே கிளம்பி போய்க்கிறேன்.
இல்லை ஷாலினி, நான் அந்த சைடு தான் போறேன், வா. வந்தீங்கன்னா நான் வீட்டில் விட்டுருவேன்ல, வா, என் கூட வர்றதுக்கு என்ன?
இல்லை அது வந்து.
ஏய் ஷாலினி போ, அவர் தான் கூப்பிடுறாருல, கிளம்பு.
ஏய் இல்லை ரவி, நீ அப்புறம் எப்படி கிளம்புவ? இல்லை நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே போகலாமே.
ஐயோ சாமி, இருக்கட்டும் பரவாயில்ல. அந்த பையனே உன்னை கூப்பிட்றானா என்ன அர்த்தம்? உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறான்னு அர்த்தம். மக்கு, கிளம்பு.
சரி ரவி, அப்போ ஓகே, நீ பார்த்து போயிருவேல.
நான் கிளம்பிடுவேன் தாயே, எனக்கு வயசு 27 ஆச்சு. ம் கிளம்பிடுவேன், நீ முத கிளம்பு. <laughs> முத இவளை கூட்டிட்டு போங்க ரமேஷ், இருந்தானா என்னைய ஒரு வழி ஆக்கிருவா. நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க. ம் பாய்.
டேய் ஓவரா பேசாத என்ன. சரி நான் கிளம்புறேன். ஓகே ரமேஷ், கிளம்புவோமா?
ம் கிளம்பலாமே. சரி அப்போ ஓகே ரவி, நான் கிளம்புறோம், பாய். ஆ ஓகே, நீங்க கிளம்புங்க, நான் போய்க்கிறேன், பாய்.